ஜெயமோ கர்த்தரால் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையான ஒரு வார்த்தை படித்து கொண்டிருந்த பொழுது தான் பாலா கால் பண்ணார். பாலா வந்து கால் பண்ணும் பொழுது, அண்ணே இந்த மாதிரி நான் பாலா பேசுகிறேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு அப்போ பாலா எனக்கு தெரியல. யூஸ்வலாக அந்த ஃபேஸ்புக்கில் வந்து நம்பர் கேட்பாங்க, நான் டேரக்டர் பேசுகிறேன் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அப்படின்னு நினச்சேன். அண்ணன் நீங்கள் ஆஃபீஸுக்கு வர முடியுமான்னு கேட்டார். அப்போ ஆஃபீஸ்லேயே வந்து இந்த கேரக்டர் பற்றி எனக்கு சொன்னார். பாலா நான் சொல்லும்போது, பாலா இது என்ன ஸ்ரீமான் அண்ணன் பண்ணியிருக்க வேண்டிய கேரக்டரா அப்படின்னு கேட்டேன். ஏன்னா அப்படி கேட்குறீங்க? இல்லையே அப்படி இல்லை, இது உங்களுக்காக எழுதின ஒரு சப் இதுதான், இந்த கேரக்டர் தான் அப்படின்னு சொல்லி, அண்ணன் இது கட்டாயமாக ஜெயிக்கும் இந்த கேரக்டர், இந்த ஜெயிச்சு நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்க, உங்களையும் பற்றி நாலு பேர் பேசுவாங்கன்னு சொன்னது அந்த அருமை தம்பி பாலா தான். ஸோ அந்த வார்த்தை ஒரு உண்மையான ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை அங்கே பாலா கிட்ட அது பளிச்சது. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரெண்டாவது அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, அப்பாவுக்கு ரொம்ப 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 நன்றி. ரொம்ப ரொம்ப வந்து ரொம்ப ஒரு குடும்பமாய் எங்களை பார்த்துக்கிட்டாங்க. ஸோ vinodhini மேடம் சொன்ன மாதிரி தான் ஒரு திறமையான ஒரு ப்ரொடியூசர் தான் பாலா. ஏன்னா வந்து பக்காவான பேமெண்ட் எல்லாம் நெகோஷியேட் பண்ணி அருமையாக கரெக்டாக சூப்பராக கொடுத்தது பாலா தான். ஏன்னா எதுவுமே பேலன்ஸ் வைக்காமல் கொடுத்தது தான் அது. இந்த காலத்தில் அது நடக்கிறதே கிடையாது. ஸோ அந்த மாதிரி பாலா நீங்கள் நீங்கள் வந்து ப்ரொடியூசராகவும் நீங்கள் வந்து வெற்றி பெற்றுட்டீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்டு செல்லுமணி சார் சொன்னார், எப்பயுமே வந்து எங் எங்கள் கூட நீங்கள் இருங்க, எப்பயுமே இந்த ஹீரோவாக இருக்கட்டும் ஹீரோயினாக இருக்கட்டும் எப்பயுமே வந்து ம மறந்துடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி மறக்கிற மாதிரி ஆட்கள் ரெண்டு பேருமே கிடையாது. Mugen Rao and Bhavya such a wonderful artist. அவங்க வந்து நிக்கில் முருகன் அண்ணன் கூட என்னை வந்து வரவேற்கிறதுக்கு மறந்துட்டாரு. ஆனால் பாலா தான் என்னை, பாலா அண்ட் முகேன் தான் என்னை வந்து வரவேற்றாங்க. அதுக்கு முகேன் thank you. List கொடுத்துட்டாரு, ஆனால் கூப்பிடல. ஆனால் எப்பயுமே அப்படி மிஸ் ஆகிறது உண்டு தான். நான் வந்து இதை எதுவுமே குறையா சொல்லலை, ஏன்னா வந்து அன்பு தான் எல்லாமே. ஸோ அப்படிப்பட்டது தான். ஏன்னா வந்து மறந்துட்டாங்கன்னா அது வந்து அதை குறையா நான் சொல்லலை, அந்த மாதிரி நடக்கக்கூடிய இதுதான் இல்லையா. ஸோ அந்த வகையில் எனக்கு வந்து such a wonderful co co star வந்து vinodhini மேடம். அவங்களுக்கு அவங்க வந்து என்னோட பெரியவங்க தான் இருந்தாலும் அவங்களுக்கு நான் ஹஸ்பண்டாக பண்ணியிருக்கேன்.
சாரி, நீங்க வந்து ஒரே ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். என்னையும் நிகில் முருகன் சார் மேல ஒரு சின்ன குற்றச்சாட்டு நீங்க வச்சீங்க. ஆனா அதை நான் வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீகவாதி அண்ட் கடவுள்ல வந்து இப்ப கூட நீங்க ஆரம்பிக்கும் போது உங்களுடைய கடவுளை அஹ், பிரார்த்திச்சு தான் நீங்க ஆரம்பிச்சீங்க. நான் வந்து கடவுள் இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற கேட்டகரி. அண்ட் அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க சொல்றீங்க இந்த மாதிரி வந்து என் கூட நடிச்சவங்க தான் ஆனா பேசும்போது என்னை மறந்துட்டாங்க அப்படின்னு. ஆனா உங்களுக்கே தெரியாம ஆஹ் கடவுள் வந்து மனுஷ ரூபம் அப்படின்னு நீங்க சொல்லலாம். அதாவது வந்து நம்ம ஃபுல் ஃப்ரண்ட் ஸ்டேஜ்ல நான் பேரை சொல்லல, ஆனா நீங்க அங்க உட்கார்ந்துருந்தீங்க. இங்க வந்து பாலா சாரை கூப்பிட்டு, சார் நீங்க மறந்துட்டீங்க ஜார்ஜ் சாரை கொஞ்சம் மேலே அப்படின்னு சொல்லி அவர் உடனே அந்த அவங்க ஆங்கர் கிட்ட சொல்லி உங்களை மேடைக்கு வந்து மறந்ததை நினைவுபடுத்தினது நான். அதே மாதிரி அவர் வந்து அந்த ஆங்கர் லிஸ்ட்டு, அதனால எப்பயுமே வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, God comes in positive energy not only in front of the front of our eyes, but நம்ம பேக் ஸ்டேஜ்லேயும் நமக்கு கடவுள் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. அதுதான் உங்களுக்கு நடந்திருக்கு. So please believe in positivity.
Thank you so much. இது எப்படி கிளியர் பண்ணுறதுக்கு, உங்கள் கேமராவில் பதிவு பண்ணுன்றதுக்காக தான் நான் அதை நான் சொன்னேன். Thank you so much. ஏன்னா எனக்கு தெரியும், ஏன்னா நீங்கள் சொன்னீங்க அப்போவே நான் உங்களுக்கு ஸ்கூலில் சொல்லியிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. Thank you so much. ஏன்னா அது நீங்கள் பதிவு பண்ணதுக்கு மிக்க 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 நன்றி. Thank you so much. And இந்த படம் கட்டாயமாக கண்டென்ட் கிடைச்சிருச்சா? Thank you so much. ஏன்னா இது வந்து கட்டாயமாக கிட்ஸ் பார்க்கக்கூடிய ஒரு ஒரு படம் தான். கிட்ஸ் வந்து என்ன ஐயா சொன்ன மாதிரி இதை வந்து இது முன்னாடியே வந்திருந்தா, சம்மர் லீவ்லேயே வந்திருந்தா இன்னும் பயங்கரமாக ஓடி இருக்கும். இன்னும் நல்லா இது ஒன்று கட்டாயமாக ஓடும், கட்டாயமாக jinn டென்னு வரைக்குமே போகும். பாலா இப்போயே அப்ளிகேஷன் போட்டுறேன். ஆனால் நான் என்ன கேரக்டர் பண்ணணும்னு தான் தெரியல, ஏன்னா வயசாயிடும்.
ஸ்கூல் லேட்டாக தான் ஆரம்பிக்குது.
எனக்கு ஸ்கூல் லேட்டாக தான் ஆரம்பிக்குது.
ஸ்கூல் லேட்டாக தான் ஆரம்பிக்குது.
ஓகே, அன்பில் சாருக்கு என்னுடைய மனமார்ந்த வேண்டுதல், கொஞ்சம் ஸ்கூலெல்லாம் லேட்டாக ஆரம்பிக்கும், வெயில் காலம். ஸோ அதனால் ஏசியில் உட்காந்து படம் பார்க்கட்டும் பிள்ளைங்க எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணணும். இந்த படத்தை தயவு செஞ்சு தேட்டரில் பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிட்டா அப்புறம் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதே மாதிரி அண்ணாச்சி இந்த படத்தில் மெயின் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அண்ணாச்சிக்கு, ரித்விக்கு, அப்புறம் வடிவுக்கரசி அம்மா, எல்லாருக்குமே. இது என்ன நான் மெயினாக சொல்ல விரும்புகிறேன்னா, பாலா வந்து சும்மா அந்த வைரல் ஆர்டிஸ்ட்டு, அப்புறம் இந்த யூடியூப் ஆர்டிஸ்ட்டு, அப்புறம் இந்த இன்ஸ்டாகிராம் ஆர்டிஸ்ட், அந்த மாதிரி எல்லாமே காஸ்ட் பண்ணலை. ஏன்னா அவருடைய கேரக்டரைசேஷனை தான் அவர் நம்பி காஸ்ட் பண்ணியிருக்காரு. அந்த காஸ்டிங்காக நன்றி, நன்றி பாலா. ஸோ இதே மாதிரி எல்லாரும் வந்து இதே மாதிரி எல்லாருமே வந்து நம்பி எல்லாருமே காஸ்ட் பண்ணணும், எல்லாருக்கும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ளவரேன்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். God bless you.